திரும்பவும் வந்து பாஜக அதிமுக கூட்டணி சேரப்போதா?
பாஜகவை விமர்சிக்காமல், Modi யை விமர்சிக்காமல் அதிமுக பாஜக பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு நீங்க வீடு வீடா போய் சொல்லுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை மக்கள் எந்த அளவுக்கு நம்புவாங்க? கமலாலயத்தை முற்றுகையிடுங்க, பிரதமர் Modi க்கு எதிராக கருப்பு கொடி பலூன், இதெல்லாம் எதிர்கட்சி பண்ணுவாங்கல்ல, ஏன் இதெல்லாம் செய்ய செய்யல அதிமுக?
Annamalai என்ன சொன்னாருன்னா, அவர் வராதது எங்களுக்கு வருத்தமெல்லாம் ஒன்றும் கிடையாது, தேர்தலுக்கு இன்னும் மூணு மாசம் காலம் இருக்குண்ணா, பாத்துக்கலாம்னா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கடந்து போயிட்டாரு.
இன்னும் சொல்ல போனா Annamalai யுடைய ஸ்டேட்மெண்ட்டு ஒன்றும் பதறாதீங்க, EPS எங்க கூட தான் இருக்காருங்கிற மாதிரி பதில் தானே சொல்லியிருக்காரு.
பாஜகவோட நம்ம சேர்ந்துடக்கூடாதாங்கிறதுல OPS உம் ரொம்ப குறிக்கோளா இருக்காரு.
இல்லை, அவர் ஏற்கனவே பாஜக கூட்டணியில தானே இருக்காரு, நீங்க ஏன் புதுசா சொல்றீங்க? EPS OPS ரெண்டு பேரையும் தான் பக்கத்துல வச்சுக்க பாக்குறாங்க. ஆனா ஒரே தரத்துல ஒரே தூரத்துல வச்சு பாக்குறாங்கன்னு நான் நம்பல. EPS பக்கத்துல தான் வச்சிருக்காங்க, OPS பக்கத்துல வர விரும்புறாரு. ஆனா பாஜக EPS தான் பக்கத்துல வச்சிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
Vijayakanth அவர்கள் மறைவுக்கு அப்புறமா பல பல பேர் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இதுல குறிப்பா பிரதமர் Modi அவர்களுடைய இரங்கல் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியதா இருக்கு. Vijayakanth வந்து தேசிய மைண்ட் செட் இருக்கிற ஒரு ஆள், அது இந்தியா பாரதம்னு யோசிக்கிற ஒரு ஆள், அவர் வந்து எல்லாத்தையும் வந்து பறந்துபட்டு பார்க்கிற ஒரு ஆள்னு பிரதமரும் திருச்சியில வந்து பேசுறாரு.
திரைத்துறை கலைஞர்கள் அப்படின்னாலே நம்ம சினிமா, குடி, பார்ட்டி, பணம் இப்படிதான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த பட்டியலில் இருந்து முற்றிலுமா விலகின ஒரு ஆள் வந்து Vijayakanth. ஒரு திரைக்கலைஞர் அப்படிங்கிற சாப்பாடு போடுவாருன்னு ஆரம்பிச்சு ஒரு திரைக்கலைஞர் கூட ரொம்ப ரொம்ப சின்ன நடிகரோ பெரிய நடிகரோ அவரை குறை சொல்லி யாரும் பார்த்ததில்லை. அடிப்படையில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு Vijayakanth உருவாக்கி வச்சிருக்கிற பிம்பம் ஒரு பொதுவான மனிதன், எல்லோருக்குமான மனிதன்.
ஸோ ஒட்டுமொத்தமா Vijayakanth உடைய அந்த வாக்குகள், Vijayakanth உடைய அந்த தொண்டர் பலத்தை எல்லாரும் ஆளாளு கொஞ்சம் பிச்சு எடுக்க ட்ரை பண்றாங்க.
இயல்புலேயே தேமுதிக பாஜக கூட்டணிக்கு அலைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற ஒன்று. தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சியில சிதறதுக்கான வாய்ப்புகள், எல்லா கட்சிக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தேமுதிக அவர் ரெண்டா உடைச்சதுல திமுக அதிமுக ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கு. அவங்க நல்ல அந்த கட்சி உயிர்ப்போடு இருந்தபோது, அந்த கட்சி வளரும்னு எதிர்பார்த்த போது அந்த கட்சியை செங்குத்தா பிளந்தாங்க ஜெயலலிதா, அந்த கட்சியை உடைச்சாங்க திமுக.
வணக்கம், நியூஸ் ஆஃப் the week நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறோம். இந்த வாரமும் பல செய்திகளை வந்து இந்த நியூஸ் ஆஃப் the வீக்ல வந்து நம்ம அலச இருக்கோம். அதுக்கு மேலே நம்ம கூட எக்ஸிக்யூட்டிவ் எடிட்டர் நெல்சன் இருக்காரு. ஃபர்ஸ்ட் நம்ம அவரை வந்து welcome பண்ணிடுவோம். வணக்கம் நெல்சன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கௌதம், நல்லா இருக்கீங்க கௌதம். புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஆஹ் போன வாரம் Vijayakanth அவர்களுடைய மறைவு உண்மையிலேயே தமிழ்நாட்டை உலுக்கிருச்சு.
புத்தா பயங்கரமாக ஷேக் பண்ணிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பல க கட்சிகள் பல இது எல்லாமே வந்து தடைபட்டிருந்தது. நல்ல கூட்டம் அப்படின்லாம் சொல்லப்பட்டது. இதை தாண்டி பிரதமர் Modi அவர்கள் வந்து புத்தாண்டு பிறந்ததும் வந்து முதல் மாநிலமாக அவர் விசிட் பண்ணது தமிழகமாக தான் இருந்திருக்கு. ஸோ கிட்டத்தட்ட த தமிழகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு நலத்திட்ட உதவிகளை வந்து தமிழக மக்களுக்கு வந்து பிரதமர் Modi கொடுத்தாரு. அங்கே பல விஷயங்களை நடந்ததை நாம பார்த்தோம். ஸோ இதை ஒட்டி அங்கே உள்ள என்ன நடந்தது, Modi வாழ்க, அதுக்கப்புறம் வந்து முதல்வர் அமைதியாக இருந்தது, இந்த விஷயங்களெல்லாம் தாண்டி இதை ஒட்டி அதிமுகக்குள்ள பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருந்தது. இந்த இது பிரதமர் Modi வருகையை ஒட்டி Annamalai வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து சொன்னார். செய்தியாளர் அவர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி EPS வந்து இந்த முறை வரலையா, உங்ககிட்ட நேரம் கேட்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவர் ஏங்க எங்ககிட்ட வரணும், அவர் தான் கூட்டணியிலே இல்லையேன்னு Annamalai சொல்லியிருக்கலாம். ஆனால் அதுக்கு மாறா Annamalai என்ன சொன்னாருன்னா, அவர் வராதது எங்களுக்கு வருத்தமெல்லாம் ஒன்றும் கிடையாது, தேர்தலுக்கு இன்னும் மூணு மாசம் காலம் இருக்குண்ணா, பார்த்துக்கலாண்ணா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கடந்து போயிட்டாரு. உண்மையிலேயே வந்து இந்த கூட்டணி அதிமுக முறிஞ்சிருச்சு முறிஞ்சிருச்சுன்றாங்க. கடம்பூர் ராஜுலாம் நீங்க ஏன் Modi பார்க்க போலன்னா நாங்க ஏங்க பார்க்க போனோம், அவருக்கு எங்களுக்கு என்னங்க இருக்கு, நாங்க தான் கூட்டணியிலே இல்லையேங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வெளிப்படையா பேசுறாங்க. அதிமு அதிமுக தலைவர்கள் இந்த கூட்டணி தொடர்பா பாஜகவை விமர்சிக்கிறாங்க. பொதுக்குழுல எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசை விமர்சிக்கிறாரு. ஆனா பாஜக இன்னமும் ரொம்ப ஒரு சாஃப்டான இடத்துலயே தான் இருக்காங்க. ஒருவேளை திரும்பவும் வந்து பாஜக அதிமுக கூட்டணி சேரப்போதா, உண்மையிலேயே அதிமுக கூட்டணியை பாஜக விரும்புறாங்களா, எடப்பாடி பழனிசாமி நமக்கு வேணும் அப்படின்னு அகில இந்திய தலைமை நினைக்குதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை Annamalai யுடைய ஸ்பீச் மூலமா நமக்கு வந்து உருவாக்கி இருக்கு. தொடர்ச்சியா அவங்களும் வந்து இப்ப வரைக்கும் இந்த கூட்டணி முறிவுக்கான காரணம் என்ன அப்படின்னு அதிமுக தரப்புலையும் சரி பாஜக தரப்புலையும் வெளிப்படையா சொல்லல. அதிமுக தரப்புல இருந்து பேரறிஞர் அண்ணாவை பத்தி Annamalai அவர்கள் விமர்சிச்சதுதான் இந்த கூட்டணி முறிவு காரணம்னு அவங்க சொன்னாலும், பல சீட் ஷேரிங்ல இருந்த சில குளறுபடிகள் தான் வந்து இந்த கூட்டணி முறிவுக்கே காரணம்ங்கிறதா அவங்களுடைய ரெண்டு பேரோட ஸ்டாண்டர்ட். இப்போ வரைக்கும் யாருமே இதுல ஒரு கிளாரிட்டியே கொடுக்கல. குறிப்பா பாஜகவுடைய அமைதி வந்து ரொம்பவே இந்த கூட்டணிக்குள்ள இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கள்ள உறவு இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் தேர்தல் சமயத்துல ஒண்ணு சேர்ந்துருவாங்க, அப்புறம் சிஎம் சொல்ற மாதிரி நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள் தான் இவங்க அப்படின்ற மாதிரியான எல்லா பேச்சுகளுக்கும் Annamalai யோட இந்த பிரஸ் மீட் வந்து வலு சேர்த்திருக்கு. நேற்று எடப்பாடியில வந்து Annamalai யோடைய இந்த நடைப்பயணம் வந்து நடந்திருக்கு. அங்கேயுமே வந்து தொடர்ச்சியா பொதுவாக அந்த ஏரியா லோக்கல்ல இருக்கிற மினிஸ்டர்ஸ், லோக்கல்ல பவர்ஃபுல் ஆட்களை Annamalai விமர்சிப்பாரு, அந்த மினிஸ்டர் அங்கே யாருக்கு. ஆனால் நேற்று அந்த மாதிரி கூட எதுவுமே வந்து Annamalai எதுவும் விமர்சிக்கவும் இல்லை, எதுவும் சொல்லல. வழக்கம் போல திமுக மேல வைக்கிற அந்த விமர்சனத்தை வச்சுட்டு அங்கிருந்து வந்து கடந்து வந்துட்டாரு. அங்கேயும் எடப்பாடி பழனிசாமி பத்தி எதுவுமே வந்து பேசல. ஸோ இந்த Annamalai யோட இந்த அமைதி வந்து ரொம்பவே சந்தேகத்தை கிளப்புது. ஒருவேளை திரும்பவும் திரைமறைவில் ஏதாவது அதிமுகவோட ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடத்துறாங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தேகமா தொடர்ச்சியா இருந்துட்டே இருக்கு. உண்மையிலேயே இந்த கூட்டணி திரும்ப சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு ஏதாவது ஸ்லைட்டா ஏதாவது உங்களுக்கு அங்கங்க சமைக்க தெரியுதா, இல்ல இந்த கூட்டணி திரும்ப EPS சொல்ற மாதிரி முடிஞ்சது முடிஞ்சதுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, என்ன சந்தேகம் உங்களுக்கு? எந்த வகையில Annamalai வந்து எடப்பாடி பழனிசாமி விமர்சிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? இப்போ ஒரு ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி திமுக, மத்தியில் ஆளுங்கட்சி பாஜக.
இல்ல
உண்மையிலே தமிழ்நாட்டில் பாஜகவும் திமுகவும் தான் நேரெதிர் அரசியல் செய்யணும்னு Annamalai விரும்புறாருன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. அப்புறம் ஏன் Annamalai எடப்பாடியை விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? இன்னொரு முக்கியமான கேள்வி, Modi யை நாங்கள் ஏன் சந்திக்கணும் அப்படின்னு அதிமுக தலைவர்கள் கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அவங்க கூட்டணியில இல்ல.
கண்டிப்பா எஸ்.
ஆனா அந்த கூட்டணி பிரிஞ்சிருச்சுங்கிறத நம்ப வைக்கிறதுக்கு அதிமுக ஏன் பாஜகவோட கொள்கைகளை விமர்சிக்க மறுக்கிறாங்க?
ஆனா பொதுக்குழுல மத்திய அரசுடைய கொள்கைகளை வந்து இந்த நாடாளுமன்ற பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களுக்கு மத்திய அரசை விமர்சிக்கிறார். பட் ஆனா கடுமையா விமர்சிக்கல, மயிலிறக வருடுற மாதிரியான ஒரு டோன் தான் இருக்கு.
இல்ல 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 நீங்க இல்ல நீங்க இல்ல இல்ல அது கண்டனம் கண்டனம்ங்கிறதையே கண்டனம்னு மெதுவா சொல்ற மாதிரி சொல்றீங்க கௌதம். இல்ல, இந்த இடத்துல Annamalai எடுக்கிற டோன் வந்து இன்னொரு முக்கியமான செயல். நீங்க இதற்கு முன்பாக நினைக்கிறேன் எதிர்கட்சி தலைவர் கூட போய் பிரதமர் பார்க்கலாம், அது ஒன்றும் தவறு இல்லை. நீங்க கூட்டணியில இருந்தாலும் கூட்டணியில இல்லைனாலும் நீங்க பார்க்க போறது பாஜக தலைவர் இல்லை, பிரதமரை. பிரதமரை பார்க்கறதுக்கு ஒரு கட்சி தலைவருக்கு தாராளமா உரிமை இருக்கு. Annamalai அதன் அடிப்படையில் கூட சொல்லியிருக்கலாம். Annamalai யோட பதில் இன்னும் மூன்று மாத காலம் இருக்கு, எடப்பாடி பழனிசாமி எங்கள் பக்கம் திரும்புவார் அப்படிங்கிற நம்பிக்கையின் அடிப்படையில் கூட சொல்லியிருக்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி பாஜக பக்கம் திரும்ப மாட்டார் அப்படிங்கிறதுக்கு EPS கிட்ட இருந்து எதுவுமே எனக்கு உத்தரவாதம் வரலையே. நீங்க எந்த எது எந்த அடிப்படையில் அப்படி சொல்றீங்க?
இல்ல, அவரு பல இடங்கள்ல இந்த பாஜகவோட கூட்டணி இல்லை இல்லைன்னு பதிவு பண்றாரு. அதிமுகவுடைய பொதுக்குழுல தீர்மானங்கள்ல தீர்மானத்து மேல EPS பேசும்போது தீர்மானங்கள் எதுவும் இல்லை, பட் தீர்மானத்தை ஒட்டி EPS உடைய அந்த ஸ்பீச்ல நம்ம பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிற பதிவு பண்றாரு. கோயம்புத்தூர்ல நடந்த ஒரு விழாவில், ஒரு சிறுபான்மையினர் விழாவில் நம்ம பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு பதிவு பண்றாரு. எல்லா அமைச்சர்களும் முன்னாள் அமைச்சர்களும் போய் நம்ம பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு உங்க மக்கள், உங்க தொகுதியில இருக்கிற மக்கள் கிட்ட போய் சொல்லுங்க, சிறுபான்மை மக்கள் கிட்ட போய் சொல்லுங்க, நம்ம அவங்களோட கூட்டணி இல்லை, நமக்கு அவங்களுக்கு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லைன்னு போய் சொல்லுங்கன்னு தொடர்ச்சியா அவர் இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
இல்ல, இவ்வளவு பேர் போய் அதிமுக பாஜக கூட்டணியில் இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலா நீங்க விமர்சிச்சிட்டீங்கன்னா மக்கள் நம்பிடுவாங்கல்ல. இந்த நீங்க விமர்சிக்க மாட்டீங்கிறதுனால தான் வீடு வீடா போய் இல்லைங்க அதிமுக பாஜக கூட்டணியில இல்லைங்க ஒவ்வொரு வீட்டா சொல்றதுக்கு ஒரு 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 கண்ட கூட்டம் நடத்துங்க, கமலாலயத்தை முற்றுகையிடுங்க, பிரதமர் Modi க்கு எதிராக கருப்பு கொடி பலூன், இதெல்லாம் எதிர்கட்சி பண்ணுவாங்கல்ல.
ம்
ஏன் இதெல்லாம் செய்ய செய்யல அதிமுக?
ம் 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 இப்போ இப்போ ஈவன் இந்த நீங்க சொல்ற மாதிரி இந்த நாடாளுமன்ற பாதுகாப்பு விவகாரம் தொடர்பாகவே மத்திய அரசு திமுக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க.
இதெல்லாம் ஏன் செய்யல அதிமுக?
இது வந்து ஒரு ஒட்டுமொத்த மத்திய அரசோட ஃபெயிலியர்னு அவங்க. ஆனா EPS அந்த அந்த இடத்துக்கு போல, குறைபாடு இருக்கு சரி செய்யுங்க அப்படின்ற இடத்தோட அதை நிறுத்தும் போது தான் நீங்க சொல்ற மாதிரி இயல்பாவே அந்த சந்தேகம் எழுறதை நம்மளால வந்து தவிர்க்கவே முடியல. அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் Annamalai யும் வந்து பேசுறாரு. அவர் வராத வருத்தமெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அவர் நம்ம இன்னும் மூணு மாச காலம் இருக்குங்கும் போதே திரும்ப இவங்க சேருவாங்களா சேர மாட் சேருவாங்களாங்கிற சந்தேகமே நமக்கு இருக்கு. ஏன்னா இவ்வளவு ஆனதுக்கு அப்புறம் நீங்க சொல்ற மாதிரி தேர்தலுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்கு. திரும்ப இந்த கூட்டணி சேர்ந்தா எப்படி அது நடக்கும்னு எனக்கு தெரியல. எனக்கு
இல்ல, கூட்டணி வெளிப்படையா சேருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அப்படி சேர்ந்தாங்கன்னா அது எடப்பாடி அவர்களுடைய ஆளுமையை கேள்விக்குள்ளாக்கிடும். அடிப்படையில் அது கேலிக்குள்ளாக்கிடும். கேள்விக்கு ரெண்டாம் பட்சம் கேலிக்குள்ளாக்கிடும். எனக்கு அதன் அடிப்படையில் அவங்க திரும்ப நேரடியாக சேருவாங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் நீங்க சொல்ற மாதிரி பாஜகவை விமர்சிக்காமல் Modi யை விமர்சிக்காமல் அதிமுக பாஜக பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு நீங்க வீடு வீடா போய் சொல்லுங்கிற ஸ்டேட்மெண்ட்டை மக்கள் எந்த அளவுக்கு நம்புவாங்க? இன்னும் சொல்ல போனா Annamalai யுடைய ஸ்டேட்மெண்ட்டு ஒன்றும் பதறாதீங்க, EPS எங்க கூட தான் இருக்காருங்கிற மாதிரி பதில் தானே சொல்லியிருக்காரு.
ரொம்ப நுட்பமான ஒரு புள்ளி. அதை தான் நான் சுத்தி சுத்தி கேட்க வந்தேன். அதை தான் இதை ஒட்டி இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி வந்து இந்த கூட்டணி எப்படியாவது பிரிஞ்சு பாஜகவோட நம்ம சேர்ந்துடக்கூடாதாங்கிறதுல OPS உம் ரொம்ப குறிக்கோளா இருக்காரு.
இல்லை, அவர் ஏற்கனவே பாஜக கூட்டணியில தானே இருக்காரு, நீங்க ஏன் புதுசா சொல்றீங்க?
இல்ல, அவர் வெளி அஃபீஷியலா வரல. நான் பிரதமர் Modi யோட நண்பர், நான் அவர் அவருடைய அவர் என்ன திரும்பவும் பிரதமராக வரணும்னு விருப்பப்படுறேன், நான் பாஜகவோட அனுதாபின்ற டோன்ல இருக்காரு. இன்னும் அது ஒரு கூட்டணியா ஃபார்ம் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி. ஏன்னா Annamalai இப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் அவரால் பெருசா புடி கொடுத்து பேச முடியல. அவர் தொடர்ச்சியா OPS எப்படியா இந்த கூட்டணி பிரிஞ்சு ஒரு மூன்றாவதா ஒரு அணியை அமைச்சிடணும் அப்படின்றதுல உறுதியா இருக்காரு. சமீபத்தில் பிரதமர் Modi வந்தப்போ OPS போயிட்டு ஏர்போர்ட்ல போயிட்டு அவரை வந்து welcome பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சென்ட் ஆஃப் பண்ணியிருக்காரு. அவரே பேசும்போது நான் வந்து ஒரு பிரதமர் என்ற முறையில நான் வந்து அவர் எனக்கு பிடிக்குன்ற முறையில நான் போனேன், அங்க வந்து அரசியல்லாம் எதுவும் பேசப்படலை அப்படின்றத அவரு ஒரு அண்டர்லைன் பண்ணிட்டு ஒரு வார்த்தையோட சொல்லிட்டு அப்படியே கடந்துட்டாரு.
ஓ ஓ okay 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 okay
சொல்லிட்டு இதை கே பேசும்போது தான் அப்ப நீங்க கூட்டணியில சேர போறீங்களா அப்படின்ற கேட்கும்போது தான் நாங்க வந்து கூட்டணியில சேர போறோம், கூட்டணியில சேர்ந்து தான் பயணிக்க போறோம் அப்படின்னு சொன்னதோட தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில தான் கூட்டணி, ஒரு தேசிய கட்சி தலைமையில தான் கூட்டணி இருக்கும், அது வந்து பாஜக தலைமையில தான் கூட்டணி இருக்கும் அப்படின்னு சொன்னதோட அமமுக நான் தேவைப்பட்டா சசிகலா கிட்டையும் போய் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்றாரு. ஸோ
இதெல்லாம் சொல்லிட்டு தான் அரசியல் நான் பேசலன்னு சொல்லியிருக்காரு இல்லையா?
அவர் வந்து அரசியல் பேசலன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து சொல்றாரு. ஸோ எப்படி OPS க்கு வந்து இந்த கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு நம்ம ஒரு மூன்றாவது ஒரு அணி, அது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து Annamalai தலைமையில் அந்த கூட்டணி இருக்கும், பாஜக தலைமையில் Annamalai தலைமையில், தேசிய அளவில் அது Modi தலைமையில் அந்த கூட்டணி இருக்கும். இந்த கூட்டணியை அமைச்சிட்டா EPS வந்து தனியாயிடுவாரு. ஸோ EPS தனியாயிட்டு இந்த வாக்குகளை நம்ம பிரிக்கிற பட்சத்தில் நம்ம ஒரு செல்வாக்கா இருக்கலாம்னு EPS நினைக்கிறாரு. பாஜகவுக்கும் அண்ணா டெல்லி தலைமை வந்து இபிஎஸோட நம்ம இருக்கலாம்ன்ற ஒரு கோடிட்டு இருந்தாலும் இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலு மாதிரியான ஒரு ஃபார்முலா தான். அஃப்கோர்ஸ் அப்போ தேமுதிக வலுவாக இருந்தாங்க, மதிமுக அந்த கூட்டணியில் இருந்தாங்க. இருந்தாலும் நம்ம தனியாக நின்னா நமக்கு ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஏதாவது டஃப் கொடுக்கறதுக்காகவது வாய்ப்பு இருக்கும்னு Annamalai வந்து ஒரு கால்குலேட் பண்றாரு. ஸோ இதுவும் வந்து இதுக்கு வந்து OPS வந்து ஒரு முக்கியமான ட்ரிகர் பாயிண்டா இருக்காரு. அவரும் அந்த இடத்த வந்து எப்படியா இந்த கூட்டணி உடச்சிடணும், உடச்சு நம்ம கிட்ட நம்ம ஒரு மூன்றாவது அணி அமைச்சிடணுன்றதுல அவரும் வந்து உறுதியா அவரோட கேமை நகர்த்துறாரு.
இல்ல, நீங்க திரும்ப திரும்ப பாஸ்டன்ஸ்லயே பேசுறீங்க, கூட்டணியை உடைச்சிடணும்னு OPS விரும்புறாரு. கூட்டணி தான் இல்லையே கௌதம். திரும்ப திரும்ப இல்லாத கூட்டணியை OPS எப்படி உடைக்க முடியும்?
இல்ல, இப்ப Annamalai யோட இந்த அந்த ஒரு பெருசா விமர்சிக்காதது பேட்சப் ஸ்டேட்மெண்ட், ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரியில எந்த பக்கம் எந்த லிங்க் இருக்குன்னே நமக்கு கெஸ் பண்ணவே முடியல.
பேட்சப் ஸ்டேட்மெண்ட்
அந்த லிங்க் கட் ஆயிருக்கான்னு பார்த்தா ரொம்ப கிட்ட போய் பார்த்தா லேசா தொட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ கொஞ்சம் தூரத்துல இருந்து பார்த்தா பிரிஞ்சிருக்க மாதிரி இருக்கு. ஸோ இப்படி பல ஒரு கன்ஃபியூசனான ஒரு ஸ்டேட்ல இருக்கிறதுனால தான் OPS ரொம்ப கான்கிரீட்டா பேச மாட்டார். நான் பாஜகவோட தாங்க இருக்க போறோம், Modi யோட தாங்க இருக்க போறோம்னு பேசவும் மாட்டாரு. பட்டும் படாம தொட்டும் தொடாம பாஜக தலைமையில தான் கூட்டணி, நாங்களாம் அவங்க கூட்டணி இருப்போம் பட்டும் படாம தான் பேசுறாரு தவிர அவரும் உறுதியா பேச மாட்டாரு. ஏன்னா பாஜக சைட்ல இருந்து அவருக்கு இன்னும் உறுதியான வந்து ஒரு இது உத்தரவாதம் வந்து கொடுக்கப்படலை. ஏன்னா இங்க EPS சைட்டு அவங்க ரொம்ப சாஃப்டா இருக்கனால வந்து ஒரு உத்தரவாதமா கொடுக்க முடியல. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் EPS OPS ரெண்டு பேர்த்தையும் ஒரே இடத்துல வச்சு பாக்குறாங்க, ரெண்டு பேரையும் ஒரு லீடர் அப்படின்ற மாதிரி வச்சு பாக்குறதா வந்து ஒரு பார்வை வந்து சொல்லப்படுது. அப்
இல்ல, நான் அதை மறுக்கிறேன். பாஜக EPS OPS ரெண்டு பேரையும் தான் பக்கத்துல வச்சுக்க பாக்குறாங்க. ஆனா ஒரே தரத்துல ஒரே தூரத்துல வச்சு பாக்குறாங்கன்னு நான் நம்பல. EPS பக்கத்துல தான் வச்சிருக்காங்க.
OPS பக்கத்துல வர விரும்புறாரு. ஆனா பாஜக EPS தான் பக்கத்துல வச்சிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். உண்மையிலே நாடாளுமன்ற தேர்தலில் தென்னிந்திய மாநிலங்கள் குறித்த பாஜகவோட காட்சிகள்ல எண்ணிக்கையில தமிழ்நாட்டுக்கு போதிய இடம் இருக்கும்னு நான் நினைக்கல. உண்மையிலே தமிழ்நாட்டில் கான்சன்ட்ரேட் பண்ற அளவுக்கான பவரையும் டைமையும் மற்ற மாநிலங்களில் பண்ணலாங்கிறதான் பாஜகவோட முடிவா இருக்கும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட EPS கூட்டணியிலிருந்து வெளியேறின பிறகு பாஜகவுக்கு OPS மற்றும் இதர கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறத தவிர வேற வழி இல்லாத போது புதுசா என்ன வழி இருக்கு கௌதம்? திரும்ப இதை
உண்மை அதுதான். அது ஆக்சுவலாக நீங்க சொல்றப்ப அந்த அந்த ஏரியால தான் அது வந்து அரைவல் ஆகுது. ஆனாலும் இதுக்குள்ள அந்த சின்ன சின்ன அங்கங்க இருக்கிற சில பேச்சு முரண்கள், நீங்க சொல்ற மாதிரி சில ஸ்டேட்மெண்ட்ஸ் தான் வந்து இந்த கூட்டணி இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் ஆக்குது அப்படின்னு நினைக்கிறேன். மேபி இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க பொங்கலுக்கு பிறகு திமுக கூட்டணியுடைய தொகுதி எண்ணிக்கை, தொகுதி உடன்பாடெல்லாம் உறுதியானதுக்கு அப்புறம் வந்து ஒரு ப்ரெஷர்ல திரும்ப இந்த ஏதோ ஒரு எதிரணியில ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி ஆகணும் பாஜக. ஸோ அதுக்கு என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல.
நீ நீங்க ஒரு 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 ஆப்ஷன் யோசிச்சு பாருங்களேன். ஒருவேளை பாஜக EPS ஓடு கூட்டணி வைக்க விரும்புகிறது, இபிஎஸும் பாஜகவோடு கூட்டணி வைக்க விரும்பினார் OPS இல்லாம. ஆனா OPS BJP ஒரு கூட்டணியில இருக்கிறதா விரும்புறார். BJP OPS ஒரு கூட்டணி அமைச்சு அந்த கூட்டணி தேர்தலை சந்திச்சு அந்த கூட்டணி ஒருவேளை மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுற வாய்ப்பு உருவாகினால் இபிஎஸ்க்கு அது பெரிய பலம் தானே.
பலம் தான், கண்டிப்பா பலம் தான், நூறு சதவீதம் பலம் தான்.
ஒருவேளை EPS மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டா
அந்த இடத்துல தான் திரும்ப கட்சிக்குள்ள திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அதிமுகலே OPS நினைக்கிற மாதிரி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் நடக்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொல்றாங்க.
இப்ப நான் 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 ஒரு தியரி சொல்றேன் கௌதம். இந்த மூன்று கூட்டணியில EPS ரெண்டாம் இடத்துக்கு போனாலும், EPS மூன்றாம் இடத்துக்கு போனாலும், BJP OPS கூட்டணி ரெண்டாம் இடத்துக்கு போனாலும், BJP OPS கூட்டணி மூன்றாம் இடத்துக்கு போனாலும், இதுல BJP க்கு என்ன இழப்பு?
BJP க்கு இழப்பு ஒன்றும் இல்லை, இது முழுக்க முழுக்க அதிமுகவுக்கே தான்.
எஸ்,
சுத்தி சுத்தி OPS EPS சுத்தி தான் இந்த கேமே வந்து நடக்குது. ஸோ இந்த கூட்டணி எப்படி அலைன் ஆகுதுன்னு இன்னும் ஒரு ஒரு ஓரிரு மாதங்கள்ல நமக்கு வந்து தெரிஞ்சிரும்.
ஓரிரு வாரங்கள் தெரியும்.
அடுத்த ஒரு முக்கியமான செய்தி வந்து தேமுதிகவுடைய நிறுவன தலைவர் திரு Vijayakanth அவர்கள் மறைவுக்கு அப்புறமா பல பல பேர் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. இதுல குறிப்பா பிரதமர் Modi அவர்களுடைய இரங்கல் வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியதா இருக்கு. அவர் மறைஞ்சப்பவே ட்விட்டர்ல வந்து ஒரு அவருடைய ரெண்டாயிரத்தி பதினாலுல எடுத்த அந்த போட்டோ போட்டு ஒரு பெரிய வந்து கண்டோலன்ஸ் வந்து பதிவு பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து திருச்சி வந்திருந்தப்போ அந்த அரசு விழாவா இருந்தாலும் அந்த கூட்டத்திலையும் வந்து திரு Vijayakanth அவர்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் ஒரு கட்டுரை வடிவிலையும் வந்து ஒரு இரங்கலை வந்து திரு பாரத பிரதமர் வந்து வெளியிட்டிருந்தாரு. ஸோ குறிப்பா தேமுதிக மேல வந்து பாஜக வந்து ஒரு மிகப்பெரிய கரிசனத்தை காட்டுறாங்க, Vijayakanth மேல ஒரு கரிசனத்தை காட்டுறாங்க. இதுக்கு பின்னாடி வந்து தேமுதிகவை ஒண்ணு நம்ம கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது ஒண்ணு. இன்னொன்னு Vijayakanth, அதாவது இன்னொரு முக்கியமா சொல்றாரு, Vijayakanth வந்து தேசிய மைண்ட் செட் இருக்கிற ஒரு ஆள், அது இந்தியா பாரதம்னு யோசிக்கிற ஒரு ஆள், அவர் வந்து எல்லாத்தையும் வந்து பறந்துபட்டு பார்க்கிற ஒரு ஆள்னு பிரதமரும் திருச்சியில வந்து பேசுறாரு. காங்கிரஸ்காரங்களும் வந்து Vijayakanth க்கு வந்து ஒரு காங்கிரஸ் மைண்ட் செட் இருக்கு, அவரும் தேசியத்தை தான் விரும்பினாரு அப்படின்ற ஒரு பார்வை சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது விஜய் இந்த மாதிரி எல்லாம் தொடர்ச்சியா பிரதமர் Modi பேசுறது மூலமா தேமுதிகவை தாண்டி Vijayakanth Vijayakanth தொண்டர்கள், Vijayakanth உடைய ஃபேன் பேஸ் அவருக்கு இருக்கா, அந்த இதை வந்து எப்படியாவது நம்ம பாஜக பக்கம் நம்ம எதாவது எடுத்துற முடியுமா, அந்த அந்த நிர்வாகிகளையும் அந்த தொண்டர்களையும் நம்ம பக்கம் வந்து கொஞ்சமாவது கொஞ்சம் எடுத்துக்கலாமே. ஏன்னா இப்போ அங்கே வலுவான தலைமை இல்லை, பிரேமலதா அவர்கள் தான் இருக்காங்க, ஒரு கரிஷ்மேட்டிக்கான லீடர் இல்லைங்கும் போது அதை நம்ம என்ன பண்ணலாம்னு பிரதமர் Modi ஏதாவது கால்குலேட் பண்றாங்களா, பாஜக ஏதாவது கால்குலேட் பண்ணுதா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமா இருக்கு. இதை ஒட்டி இன்னும் இந்த டாபிக்கை கொஞ்சம் வைடர் ஆக்கணும்னு நினைக்கிறேன். இந்த Vijayakanth தொடர்புடைய, Vijayakanth சம்பந்தப்பட்ட வாக்குகளை, Vijayakanth அனுதாபிகளை, Vijayakanth நிர்வாகிகளை, தொண்டர்களை எல்லா கட்சிகளும் ஆளாளுக்கு நம்ம கொஞ்சம் ஷேர் எடுத்துக்கலாம்னு போட்டி போடுறாங்களாங்கிற சந்தேகமும் எனக்கு வந்து இருக்கு. ஏன்னா வந்து திமுக குறிப்பா அரசு வந்து இந்த Vijayakanth அவருடைய மறைவுக்கு காட்டின அந்த முக்கியத்துவம், அவருக்கு கொடுத்த அரசு மரியாதை, உதயநிதி இங்கே தேமுதிகவுடைய அலுவலகத்துக்கு வந்ததிலிருந்து, அதுக்கப்புறம் தீவுத்திடலுக்கு வந்து ஏற்பாடுகள்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்ததுலேருந்து, திரும்ப இறுதி அந்த நிகழ்வுக்கு வந்ததுலேருந்து எல்லா பக்கமும் அது முழுக்க முழுக்க அரசுடைய கட்டுப்பாட்டில் அந்த இறுதி நிகழ்வு மொத்தமாக இருந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்து. ஸோ திமுகவும் வந்து நாங்கள் Vijayakanth உக்கு நாங்கள் எவ்வளோ நெருக்கமாக இருக்கோம் பாருங்களேன், அவர் வந்து கலைஞரோட அவ்வளோ நெருக்கமாக இருப்பார் அப்படின்னு நாங்கள் நிறைய பேர் பேசினாங்க. அரசு இவ்வளோ பண்ணுவாங்க நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்னு பிரேமலதாவும் அதுக்கு நன்றி சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி திமுகவும் ஒருவேளை இந்த ஆங்கிள் பார்க்குதா, இல்லை உண்மையிலேயே Vijayakanth மேல கலைஞருக்கும் Vijayakanth உக்கும் இருக்கிற அந்த உறவு மூலமா தான் நாங்கள் இதை பண்றோன்ற இடத்துக்கு போதான்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில நெரிசல்ல கடந்து வந்து அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போராடி வந்து Vijayakanth உக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாரு. விஜய் நடிகர் விஜயும் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாரு. அவரும் வந்து கேப்டன் எல்லாருக்கும் பொதுவானவர்ன்ற மாதிரியான ஒரு டோன்ல தான் அவரும் அப்ரோச் பண்றாரு. ஸோ ஒட்டுமொத்தமா Vijayakanth உடைய அந்த வாக்குகள், Vijayakanth உடைய அந்த தொண்டர் பலத்தை எல்லாரும் ஆளாளு கொஞ்சம் பிச்சு எடுக்க ட்ரை பண்றாங்க. உண்மையிலே Vijayakanth உக்கு அவ்வளவு ஃபேன் பேஸ் இருக்கா? இவங்கெல்லாம் பிளான் பண்றபடி அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருந்திருந்தா என்ன Vijayakanth தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகிருப்பார். அடிப்படையில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு Vijayakanth குறித்த ஒரு பிம்பம் இருக்குல்ல தமிழ்நாட்டில். திரைத்துறை கலைஞர்கள் அப்படின்னாலே நம்ம சினிமா, குடி, பார்ட்டி, பணம் இப்படிதான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த பட்டியலில் இருந்து முற்றிலுமா விலகின ஒரு ஆள் வந்து Vijayakanth. ஒரு திரைக்கலைஞர் அப்படிங்கிற சாப்பாடு போடுவாருன்னு ஆரம்பிச்சு ஒரு திரைக்கலைஞர் கூட ரொம்ப ரொம்ப சின்ன நடிகரோ பெரிய நடிகரோ அவரை குறை சொல்லி யாரும் பார்த்ததில்லை. அடிப்படையில் அரசியலுக்கு அப்பாற்பட்டு Vijayakanth உருவாக்கி வச்சிருக்கிற பிம்பம் ஒரு பொதுவான மனிதன், எல்லோருக்குமான மனிதன். அந்த பிம்பம் எந்த அளவுக்கும் சிதஞ்சு விடாம அவருடைய இறுதி ஊர்வலத்தை தமிழ்நாடு அரசு ரொம்ப கண்ணியமா கையாண்டு ரொம்ப சிறப்பாகவே செஞ்சு அமைச்சிருக்கிறாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, Vijayakanth உக்கு இருக்கிற ரசிகர்களுடைய எழுச்சி எந்த வகையிலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா மாறிடக்கூடாதுங்கிற பொறுப்பும் தமிழ்நாடு அரசுக்கு இருக்கு. இந்த ரெண்டு புள்ளிகள்ல தமிழ்நாடு அரசு ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. ஆஹ் கட்சி அடிப்படை தொண்டர்கள் அவங்கள பரிச்சரை பார்க்கலாங்க அப்படின்னு அப்படிங்கிற ஒரு வாய்ப்பை நீங்க எடுத்துட்டு வந்தீங்கன்னா, தேமுதிக அரசியலற்ற ஒரு கட்சி தான். நீங்க ஒரு பெரிய வறுமை ஒழிப்பு அப்படிங்கிறத தாண்டி தேமுதிக தேமுதிக கொள்கை இல்லை, அந்த பிம்பம் தான்.
Vijayakanth அப்படின்ற ஒரு மனிதரால கட்டப்பட்ட ஒரு கட்சி தான்.
அந்த பிம்பம் ஏறக்குறைய எம்ஜிஆர் பிம்பத்தை வைத்து கட்டப்பட்ட கட்டப்பட்ட கட்சி அதிமுகன்னா கூட அண்ணாங்கிற ஒரு ஐடியாலஜிக்கல் பிம்பத்தை எம்ஜிஆர் கொடுத்துட்டாரு. ஆனா தேமுதிகவுக்கு அப்படி ஒரு ஐடியாலஜிக்கல் பிம்பம் இல்லை. உண்மையில் பிரதமர் Modi இங்கே கிளைம் பண்றது கரெக்ட் நான் நினைக்கிறேன். Vijayakanth உண்மையில் ஒரு தேசிய பார்வை கொண்டவர், ஒரு தேசிய முற்போக்கு. அந்த இடத்துல அந்த தீ தேசியமும் திராவிடமும் எங்கேயும் பொருந்தாது அடிப்படையில். அந்த இடத்துல Modi அவர்கள் நினைச்சு ஒருவேளை அந்த முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா சரி நான் நினைக்கிறேன். இயல்புலேயே தேமுதிக பாஜக கூட்டணிக்கு அலைன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற ஒன்று. தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சியில சிதறதுக்கான வாய்ப்புகள், எல்லா கட்சிக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆஹ் பிரதமர் Modi அவர்களுடைய இந்த முன்னெடுப்பு வந்து தேமுதிகவை கூட்டணிக்கு கொண்டு வர்றதை விடவும் தேமுதிக தொண்டர்களை பாஜக கொண்டு வர்றதுக்கான முயற்சி தான் நான் பார்க்கறேன். ஏன்னா கூட்டணி ரொம்ப எளிமையான ஒண்ணு, எப்படி ஒரு சீட் ரெண்டு சீட் கொடுக்க போறாங்க. இல்ல பிரேமலதா இதுக்கு முன்பாகவே இருந்திருக்காங்க கூட்டணியில, பாஜக கூட்டணியில இருந்திருக்காங்க. அடிப்படையில் இந்த எல்லா முயற்சிகளுமே தேமுதிக தொண்டர்களை தான் வசம் தக்க வைக்கிறதுக்கான முயற்சி தான். திமுகவும் அதில் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனா திமுகவுக்கு என்ன தெரியும்னா, நேரடியா Vijayakanth திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளோடய மோதி இருக்கார். ஜெயலலிதா கருணாநிதி ரெண்டு பேரோடையும் மோதி இருக்கார் அப்படிங்கிறனால அது அது எந்த அளவுக்கு கட்சி நிர்வாகிகளுக்குள்ள சாத்தியம்னு எனக்கு தெரியல. இன்னொன்னு, தேமுதிக ரெண்டா உடைச்சதுல திமுக அதிமுக ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கு. அவங்க நல்ல அந்த கட்சி உயிர்ப்போடு இருந்த போது, அந்த கட்சி வளரும்னு எதிர்பார்த்த போது அந்த கட்சியை செங்குத்தா பிளந்தாங்க ஜெயலலிதா, அந்த கட்சியை உடைச்சாங்க திமுக. இவங்க ரெண்டு பேரும் செஞ்சிருக்காங்க. அதனால நிர்வாகிகள் வந்து எதிர்கால நலன் கருதி தங்களது பலன் கருதி வேணா திமுக அதிமுகவோட சேரலாம். அடுத்து எங்க போறது ஒரு வாய்ப்பு இருந்தால் தேமுதிகவுக்கான வாய்ப்பு பாஜக தான் நான் நினைக்கிறேன்.
ஆனா விஜயும் கரெக்டா அந்த டோன்ல தான் போறாரு. Vijayakanth Vijayakanth எப்படி வந்தாரோ அதே டோன்ல தான் விஜயும் நகர்றாரு. கரெக்டா அந்த வெ- வெ- வெள்ளம் முடிஞ்சு மக்களுக்கு நிவாரணம் கொடுக்கறதுல ஆரம்பிச்சு இவ- அவ்வளவு கூட்டத்துல வந்த ஒரு பெரிய நடிகர்னா இப்ப யாருமே வரல. முக்கியமான நடிகர்னா விஜய் மட்டும்தான் வந்தார். அவ்வளவு நான் அந்த விஜய் வந்தப்போ நான் அங்க அ- அந்த கூட்டத்தை நான் விட்னஸ் பண்ண அங்கதான் நின்று இருந்தேன். விஜய் என்னை கடந்து தான் போனாரு. அவ்வளவு கூட்டம், கட்டுக்கடங்காத கூட்டம், அவ்வளவு நெரிசல், அவரால் நடக் நம்பர் இது பண்ணவே முடியல. அவ்வளவு கூட்டத்திலையும் வந்து அ- அஞ்சலி செலுத்திட்டு போனாரு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியா அந்த அந்த அ- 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 அழுததுல இருந்து Vijayakanth உடைய ஃபார்முலாவையே விஜய் வந்து தொடர்ச்சியா ஃபாலோ பண்ற மாதிரியான ஒரு டோன் தான் நமக்கு கிடைக்குது. அவரும் தனக்கு தேவையான ஏதோ ஒரு ஷேர் எடுத்துக்கலாம்னு ஏதோ ட்ரை பண்றாரோ.
ஏ விஜய் வந்து Vijayakanth ஆல உருவாக்கப்பட்டவர், வளர்க்கப்பட்டவர். நீங்க அந்த லியோ வெற்றி விழாவில் விஜய் பேசுனதே, நீங்க பொதுவாகவே எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் தான் ஆரம்பிப்பாங்க. நடுவில் Vijayakanth வந்து விஜய் மறக்காம பிளேஸ் பண்றாரு. தன்னுடைய திரைத்துறை காலங்களில் தனது தன்னை மேல உயர்த்தி விட்ட ஒரு பெரிய பெரிய அண்ணன் மனப்பான்மை வந்து Vijayakanth ஒரு அண்ணனாவே விஜய் பார்க்கிறார் அப்படிங்கிறத அவர் போராடங்கள் எல்லாமே பதிவு பண்றாரு. ஏன் அவர் உடல்நிலையும் சரியில்லாமல் இருக்கிற போது போய் பார்க்கலங்கிற கேள்விக்கு கூட தான் பார்க்க முயற்சி பண்றதாகவும் தனக்கு அனுமதி கிடைக்கலன்னு சில தகவல்களை அவரே கூட கசிய விட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் Vijayakanth இன் மீது இயல்பாகவே ஒரு மதிப்பு இருக்கிற போது விஜய் அங்கே வந்ததுலையோ அவருக்கு வணக்கம் செலுத்தினதுலையோ எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்லை.
ஸோ அந்த ஓட்டு விஜய்க்கு போறதுலயும் நம்ம ஒன்றும் சந்தேகப்பட தேவையில்லை.
வாய் தாராளம் தன் அண்ணனுடைய பாதையை பின்பற்றுகிற போது தன் அண்ணனுடைய தொண்டர்களையும் கைப்பற்றுவதற்கு விஜய் தாராளம் முயற்சிக்கலாம், அதோட தப்பு இல்லைங்கிற நான்.
ம் ஸோ இப்படி பல கோணங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் அடுத்த வாரங்கள் பொங்கலுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட காங்கிரஸ் வந்து அவங்களுடைய தொகுதி எண்ணிக்கையை ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவும் அவங்களுடைய தொகுதி எண்ணிக்கையை வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே ஃபைனல் பண்ணிடணும், அதுக்கப்புறம் நம்ம தேர்தல் வேலைகளை தொடங்கணும்னு உறுதி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ ஓரளவுக்கு கூட்டணி எல்லாமே இந்த மந்த் எண்டுக்குள்ளே அலைன் ஆயிரும். அடுத்த வாரம் நமக்கு நிறைய செய்திகளோட நான் மறுபடியும் உங்களை வந்து சந்திக்கிறேன் நெல்சன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.